பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம். செய்தியின் தலைப்பு கைவிட மாட்டார். அல்லேலூயா. நீங்கள் பலன் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாய் கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருவார் வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்னார் என்று நாம் இங்கு வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, நம்முடைய கர்த்தர் கைவிட மாட்டார். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. காரணம், அவர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்ன கர்த்தர் இன்றும் நம்மோடு கூட இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, யார் கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். நீங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவரும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஜோசுவாக்கு வாக்குத்தத்தம் செய்த தேவன் இன்றும் விசுவாசியாகிய நமக்கு அவ்வாக்கின் மூலமாக கிருபைகளை செய்து நம்மை வழிநடத்துகிறார். அல்லேலூயா. கர்த்தர் மோசேயோடு ஜோசுவாவோடு இருந்தது போல நம்மோடும் இருப்பார். நம்மை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். அபிரகாம் அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் அவளுடைய குமாரனையும் சாராள் செல்வ சொல்வதை கேட்டு ஒரு துருத்தியில தண்ணீர் கொடுத்து அனுப்பிவிட்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சாராளுடைய சொல்வதை கேட்டு அபிரகாம் செய்த காரியத்தை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகார் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தண்ணீர் இருந்த தண்ணீர் செலவாகிவிட்டது.
அங்கு பார்க்கும்போது ஒரு துருத்தியில தண்ணீர் கொடுத்து அனுப்பிவிட்டான் என்று பார்க்கிறோம். அந்த தண்ணீரும் தீர்ந்து போய்விட்டது. குழந்தை தண்ணீருக்காக அழுகிறது. ஆகார் பிள்ளை சாகிறதை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி தூரத்தில் நின்று அழுது கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் ஆகாரை கைவிடவில்லை. பிள்ளையின் அழுகை சத்தத்தை கேட்டு அவனுக்கு தண்ணீர் துறவை திறந்து கொடுக்கிற கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். உன் பிள்ளையை ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்குவேன் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவள் நம்பின மனிதன் அப்ரஹாம் அவளை கைவிட்டான். ஆனால் கர்த்தர் அவனை அவளை கைவிடவில்லை. யார் உங்களை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். நீங்கள் நம்பிய மனிதர்கள் உங்களை கைவிடலாம், உங்களை சிநேகிக்கிறவர்கள் உங்களை கைவிடலாம், உங்கள் நண்பர்கள் உங்களை கைவிடலாம், உங்கள் உணவு உறவினரும் கூட கைவிடலாம். இயேசு ஒரு நாளும் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். மரண பரியந்தம் கைவிடாமல் உங்கள் கூட இருந்து பாதுகாத்து உயர்த்துவார். எனக்கு அருமையானவர்களே, பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாதீர்கள், திகைக்க வேண்டாம். நம்முடைய தேவன் உண்டு. அவர் சமூகத்தை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.